Aksharam Tamil நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் கேட்கவிருக்கும் கதை எழுத்தாளர் sudhahariயின் ஜில்லுனு ஒரு காதல். அத்தியாயம் 34. விக்ரம் தமிழை கைவளைவில் கொண்டு வர அவள் அவனிடமிருந்து விலக நினைத்து அவன் கையை எடுக்கப் போனாள். அவனோ கையை சற்று கீழே இறக்கி இடையில் கொடுத்து தூக்கி கொண்டான். விடுங்க என கீழே இறங்க முயற்சி செய்ய, எல்லாரும் நம்மளை தான் பார்க்குறாங்க என மேடையின் அருகே இறக்கிவிட்டான். இதுவரை அந்த சூழலில் பொருந்தாத காரணம் இப்போது நன்றாக விளங்க விக்ரமின் அருகிலிருந்து தள்ளி நின்று கொண்டாள். அவன் கண்களை ஒரு முறை சுருக்கியவன் பின் வந்தவர்களிடம் பேச தமிழ் சற்று தள்ளி அமர்ந்து கொண்டாள். சில மணி நேர துளிகளில் அவள் அருகில் வந்தவன் டார்க் சாக்லேட் என அழைக்க திடுக்கிட்டு நிமிர்ந்தாள். அவள் நிமிர்ந்த வேகத்தை பார்த்தவன் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் என அருகில் அமர தமிழ் எழுந்து கொண்டாள். அவள் அணிந்திருந்த உடை அவளை எழவிடாமல் தடுமாற செய்தது. இப்ப என்னாச்சு உனக்கு எனும்போதே அவள் தன் உடையை பார்க்க வா என அவளை தூக்கப் போக அவள் சற்று நகர்ந்தாள். விடாமல் அவளை தூக்கியவன் கையில் ஏந்தியபடி ஹோட்டலில் அவனுக்கான தனி அறைக்கு வந்தான். அவனின் கார்டினை போட்டு உள்ளே வர அங்கிருந்த படுக்கை அறையிலிருந்து வந்த நறுமணமும் அங்கு அங்கே சிமிட்டிக் கொண்டிருந்த வாசனை மெழுகுவர்த்திகளும் அவனுக்கு அறையின் ஏற்பாட்டை சொல்ல, எல்லாம் அந்த சந்துரு பண்ணின வேலையா அவன என நினைத்து கொண்டு கையிலிருந்த தமிழை பார்க்க அவளும் அவனைத்தான் பார்த்து கொண்டிருந்தாள். அவனின் அருகாமையில் மெல்ல தன்னை தொலைக்க சற்று பயத்தோடு அவனை பார்த்தாள். விக்ரம் அவள் கண்களை சில நொடிகள் பார்த்தான். ஓகே போ, ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வா என அனுப்ப வேகமாக சென்று குளியல் அறையில் புகுந்து கொண்டாள். அவள் உள்ளே சென்றதும் விக்ரம் அவளுக்கு பொருத்தமான உடையை பற்றி சொல்லி எடுத்து வர சொன்னான். அதை வைத்துவிட்டு கதவினை தட்டியவன், ட்ரெஸ் வெளியில இருக்கு, நான் பால்கனியில் நிக்கிறேன் என அந்த அறையின் நீண்ட பால்கனியில் நின்று கொண்டான். மற்ற நேரமாயிருந்தால் அவளிடம் வம்பு இழுத்திருப்பான் போலும். ஆனால் இப்போது அவன் மனது அவள் கண்களின் ஜீவன் இல்லா தன்மையை எண்ணிக்கொண்டிருந்தது. என்னாச்சு இவளுக்கு? ஏதோ ஒன்று போட்டு மறுகிறா, அதையே என்கிட்ட சொல்லவும் மாட்டேங்கிறா என அவன் அசை போட குளியல் அறை கதவு திறந்தது. அங்கே ஒரு லாங் ஸ்கர்ட் மற்றும் அதற்கு பொருத்தமான சட்டையுடன் நின்று கொண்டிருந்தாள் அவனின் டார்க் சாக்லேட். அவளின் அரவத்தில் திரும்பி பார்த்தான். அவள் விழிகள் ஏதோ சொல்ல வருவதும் பின் நிறுத்துவதும் புரிய அவளே சொல்லட்டும் என அவளை பார்த்தான். அவளிடம் எந்த அசைவும் இல்லை. உப்ஸ் என அவள் அருகில் வந்தவன், நான் குளிச்சுட்டு வரேன், ரூம் சர்வீஸ் சொல்லியிருக்கேன், ஃபுட்டு வந்தா வாங்கி வை என அவன் நகர இப்போதுதான் தமிழ் நிம்மதியாக மூச்சை விட்டாள். அவன் சொல்லியது போல சிறிது நேரத்தில் உணவு வர வாங்கி நிமிர்கையில் அவன் இரவு உடையுடன் வெளியில் வந்தான். அவள் கண்கள் அவளையும் அறியாமல் அவனையே பார்க்க எப்போதும் போல் அவனின் சாம்பல் நிற கண்கள் அவளை வசீகரிக்கத்தான் செய்தது.
என்ன என்றான் தன் புருவத்தை உயர்த்தி. தமிழ் கீழே குனிய, சரி வா சாப்பிடு என அவளுக்கு பரிமாற சாப்பிட போனவள் நிமிர்ந்து அவன் முகம் பார்த்தாள். அவனும் சிரித்து கொண்டே அவள் கையிலிருந்ததை வாங்கி கொண்டான். இருவரும் சாப்பிட்டு நிமிர தமிழுக்கு மீண்டும் பயம் வந்து பற்றி கொண்டது. இது அவளின் மூன்றாவது இரவு அவனுடன். முதல் நாள் அவள் வீட்டில், அவளின் சிறிய அறையில். இப்போது கூட அவளுக்கு ஆச்சரியம்தான். வீட்டிலிருந்த அவன் ரூமும் சரி, இப்போது இருக்கும் இந்த ரூமும் சரி, அவள் ரூமை விட பல பல மடங்கு பெரியது. அப்படி இருப்பவன் எப்படி அங்கிருந்தான் என்பதையே யோசித்தாள். அடுத்த நாள் இரவு மும்பையில் அவன் அறையில். எப்போது அவன் வந்தான் என உணரும் நிலையில் கூட அவள் இல்லை. ஆனால் இன்று இந்த ரூமின் அமைப்பு வேற. எதையோ சொல்ல சற்று படபடப்புடன் நிமிர்ந்து விக்ரமின் முகம் பார்க்க அவனும் அவளைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். அடி கூறு கெட்டவளே, அவனை பார்க்காத, உன்னை வசியம் பண்ணிடுவான் என்னும் போதே டார்க் சாக்லேட் என அழைக்க என்ன என்பதை போல் நிமிர்ந்து பார்த்தாள். உனக்கு என்கிட்ட எதுவும் சொல்லணுமா என்றான். ஆமாம் என்பதை போல அவள் தலையை ஆட்ட, தென் ஸ்பீக் அவுட் என்றான் தன் இரு கைகளை குறுக்கே கட்டியபடி. நான் போய் அத்தை கூட படுத்துக்கிறேன் என்றாள். அவளை மேலிருந்து கீழாக பார்த்தவன் போ என கூற அவள் வேகமாக நகர, பட் என்னை தூங்க வச்சுட்டு போ என அவன் குரல் சென்றவளை தடுத்து நிறுத்தியது. அவன் சொன்ன வார்த்தை சரிதானா என்பதை போல் அவள் நிமிர்ந்து பார்த்தாள். அவள் பார்த்த பார்வையில் சிரித்தவன் சீக்கிரம் என்றான். இவன் உண்மையாகத்தான் சொல்கிறானா? இப்ப என்ன செய்யணும் என புரியாமல் சற்று கண்கள் கலங்கிய தோற்றத்துடன் நின்றாள். அவள் விழிகளை பார்த்தவன் சரி போ என்று விட அவள் வேகமாய் கிளம்பி செல்ல எத்தனிக்க, ஏய் நில்லுடி, உனக்கு அவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியுமா? ஆமா, நீ இப்ப எந்த ஃப்ளோர்ல இருக்க சொல்லு என்றான். தமிழ் தெரியாது என்பதை போல தலையை ஆட்ட மெல்ல அவள் நெற்றியில் முட்டி சிரித்தவன் அவளை அழைத்து சென்றான். அவர்கள் இருந்த இடத்திற்கு வந்து, இங்க இருக்க எல்லா ஃப்ளோர்ஸ்லையும் அவங்க எல்லாரும் தான் இருக்காங்க, போ என தலையசைக்க அவனை ஒரு முறை திரும்பி பார்த்தவள் வேகமாய் சென்றாள். அவள் சென்றதை பார்த்தவன் மனதும் சம்திங் ராங் ஆனர் என அவன் உள்ளுணர்வு சொல்ல, ச்ச, என் டார்க் சாக்லேட் சோ ஸ்வீட், ஏதோ அவங்க சொந்தக்காரங்களை பார்த்ததும் இப்படி ரியாக்ட் பண்றா, அவ்வளவுதான் என அதனை அடக்கி ஒரு நீண்ட பெருமூச்சை விட்டவன் என ரூமின் அமைப்பை நினைத்தவன், எல்லாம் வேஸ்ட், இதுல கேண்டில் செட்டப் வேற, டே சந்துரு நாளைக்கு வாடா இருக்கு உனக்கு என அலுவலக அறை நோக்கி திரும்ப தூரத்தில் எங்கோ பார்த்தபடி வெங்கடேஷ் நின்று கொண்டிருந்தார். திரும்பி செல்ல போனவன் அவர் அருகில் சென்றான். எங்கோ பார்த்தபடி நின்றவர் பின்னால் தெரிந்த நிழலில், என்ன மச்சான், உங்களுக்கும் தூக்கம் வரலையா? எனக்கும் தான் வரலை. இன்னைக்கு நடந்த விழாவை பார்த்ததும் நியாயமா ஒரு அப்பாவா நான் சந்தோஷந்தானே படணும். ஆனா இன்னும் பயம்தான் கூட வருது. என்ன பண்றதுன்னே தெரியல. பேசாம தமிழை நம்ம கூட கூட்டிட்டு போயிடலாமா என சண்முகம் என்று நினைத்து அவர் திரும்பி பார்க்காமல் பேசிவிட, அவர் பேச்சை முடிக்கும் அதே நேரம் விக்ரம் அதே கம்பீர குரலில், அப்ப நான் செத்துருக்கணுமே என கூற வெங்கடேஷ் திரும்பி பார்த்தார். உங்க பொண்ணை நீங்க கூட்டிட்டு போகணும்னு சொல்றீங்க, ஆனா என் பொண்டாட்டியை நீங்க கூட்டிட்டு போகணும்னு நினைச்சா நான் செத்துருக்கணும் தானே? லாஜிக் கரெக்ட் தானே? பட் அப்பவும் நான் உங்க கூட அனுப்ப மாட்டேன். நான் சாக போறேன்னு தெரிஞ்ச மறுநொடி அவளையும் கொன்னுட்டு கூட்டிட்டு போயிடுவேன் என கூற, எப்போதும் போல் அவன் குரலிலிருந்து தீவிரம் கண்டிப்பாய் அவன் அதை செய்வான் என சொல்லாமல் சொல்லியது. முதல் முறையாக விக்ரம் என்னும் காதலன் மீது அவருக்கு வியப்பு வந்தது. அவனின் உயரத்தை பார்த்த பின் அவனுக்கு இன்று வந்திருந்த விருந்தினர்கள் கொடுக்கும் மரியாதை, அவனின் செல்வாக்கு, அவனை பார்க்க துடிக்கும் விஐபிகள் என அவனின் வட்டம் மிக பெரியது. ஆனால் அவனுக்கான வட்டம் தன் மகளின் மனது மட்டுமே என உணர்ந்தார். கண்டிப்பாக இப்படியான ஒரு பதிலை அவர் எதிர்பார்க்கவில்லை. திகைத்து விழித்து, இல்ல நான் மச்சான்னு நினைச்சு என கூற, எஸ் I know என்றான். அப்போதும் அவர் விழிகளை நேராக பார்த்து. அவன் சாம்பல் நிற கண்களில் அவரும் மயங்கினாரோ என்னவோ. இல்ல, தமிழுக்கு இந்த மாதிரி சூழ்நிலை ரொம்ப புதுசு, ரொம்ப சின்ன பொண்ணு, இங்க பொருந்தி இருக்க முடியுமான்னு கூட தெரியல, அதான் என கூற, அதனால நீ என் பொண்டாட்டிய கூட்டிட்டு போயிடுவியா என்பதை போல் விக்ரம் பார்த்தான். வெங்கடேஷ் அவனை பார்த்து பேச ஆரம்பித்தார். அவ பிறக்கும் போதே அவ அம்மா இருந்துட்டா. அதுல இருந்து இது வரைக்கும் அவ தான் எனக்கு எல்லாமே. எனக்கும் தான் என்றான் அதே குரலில். வெங்கடேஷுக்கு அந்த சமயத்தில் சிரிப்புதான் வந்தது. இவ்வளவு பெரிய பிசினஸ்மேன், நாடு நாடாக சுற்றுபவன், ஆனால் அவர் முன் நின்று இது ஏன் பொம்மை என அடம் பிடிக்கும் சிறு குழந்தையின் மனப்பான்மையுடன் சொன்னவனை பார்த்து மெல்ல சிரித்து கொண்டார். அதனாலதான் என் அக்கா பையனே மாப்பிள்ளையா தமிழுக்கு பார்த்தது. ஆனா அவளுக்கு இப்படி உங்க மேல ஒரு விருப்பம் வரும்னு நான் யோசிக்க கூட இல்லை. என் பொண்ணு கதறி அழுது நான் பார்த்ததில்ல. அன்னைக்கு பார்த்தேன். நீங்க இல்லைன்னா கல்யாணமே வேணான்னு சொல்லி என் பொண்ணு உடைஞ்சு அழுதா பாருங்க. அதான் உங்க கல்யாணத்துக்கு சரின்னு சொல்லிட்டேன். அப்பவும் நீங்க இவ்வளோ பெரிய பணக்காரர்னு தெரியல, ஏதோ பெரிய வேலை பாக்குறீங்கன்னு நினைச்சேன். ஆனா இந்த மாதிரி நான் யோசிக்க கூட இல்லை. இப்போ எனக்கு பயமா இருக்கு. ஒரு அப்பாவா என் பொண்ணு இந்த வாழ்க்கை முறையில எப்படி பொருந்தி போவாளோன்னு என வருத்தம் இழையோடு அவர் கூற, விக்ரம் ஒரு நீண்ட மூச்சு விட்டவன். எஸ், இதுதான் என்னுடைய வாழ்க்கை முறை. எப்பவும் பிஸ்னஸ் பிஸ்னஸ் இப்படிதான் நான் இருந்தேன். என்னோட வாழ்க்கையில எல்லாமே இருந்துச்சு. பணம், செல்வாக்கு, ட்ரிங்க்ஸ், டேட்டிங் இப்படி. ஆனா எல்லாமே அர்த்தம் இல்லாம போன அந்த நொடி, என் அப்பாவும் அம்மாவும் ஒரே நேரத்துல என்னை விட்டு போன அந்த நொடி, I'm zero. என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்க இறந்த கோலத்தை பார்க்க முடியாம போய் எங்கோ நின்னுக்கிட்டேன். அப்போதான் தெரிஞ்சது லைஃப் வாஸ் நத்திங்னு.
மொத்தமா நான் தொலைஞ்சு போன அந்த நிமிடங்கள் என்றவன் தன் கண்களை மூடி, இல்லடா நீ இன்னும் உயிரோட தான் இருக்க அப்படின்னு என்னை மீட்டு எடுக்க வந்த தேவதை தான் என் டார்க் சாக்லேட். சொல்லும் போதே அவன் குரல் மென்மையை தழுவியது. அவளுக்கும் எனக்கும் எதுலையுமே பொருத்தம் இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க. ஏன் பொருந்தணும்? அவ அவளாவே இருக்கட்டும், எனக்கும் அதுதான் வேணும். எங்கேயும் அவளை தொலைக்க நான் விரும்பல. இப்பவும் சரி எப்பவும் சரி, அவ என் பொண்டாட்டி, that's it. இதுல எங்கேயும் என் பணமோ பின்புலமோ உள்ள வராது. அவ எப்பவும் விக்ரமோட மனைவி, நான் அவ கணவன். இதுதான் நாங்க. நீங்க எல்லாம் எங்க உறவுங்க, அவ்வளவுதான் என விலகி சென்றான். அவரிடம் இவ்வளவு நேரம் இருந்த மன சஞ்சலங்கள் எல்லாம் மொத்தமாய் நீங்கப்பட்டது விக்ரமின் ஒரு வார்த்தையில். அவள் என் மனைவி, நீங்கள் எங்கள் உறவுகள், அவ்வளவுதான். அவன் யாராக இருந்தாலும் இப்போது அவன் தன் மகளின் கணவன் மட்டுமே. எவ்வளவு தெளிவாக சொல்லிவிட்டான். எதிரில் இருப்பவரை பேசவிடாமல் அவன் சொல்வதை கேட்க வைக்கும் அவனின் திறன் இப்போதும் அவரை வியக்க வைத்தது. அவன் தன் மாப்பிள்ளை என்ற கர்வத்துடன் சென்ற விக்ரமை தடுத்து நிறுத்தினார். மாப்பிள்ள என்ற அவரின் அழைப்பில் பின் அவன் அருகில் வந்தவர் விக்ரமின் கையை பிடித்து, எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு. இனி என் பொண்ணை நீங்க சந்தோஷமா பார்த்துப்பீங்கன்னு நம்பிக்கையோட நான் போறேன் என உள்ளே சென்றார். விக்ரம் அவரை பார்த்து கொண்டே, ஏண்டி உங்க வீட்டுல எல்லாரும் உன்ன மாதிரி தானா? இன்னும் யார் யாருக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும் என சற்று கடுப்புடன் சொல்லி அலுவலக அறைக்கு நுழைந்து கொண்டான். தமிழ் தன் அப்பத்தாவை பார்க்க சென்றாள். அறையின் கதவை திறக்க சாரதா தான் உள்ளிருந்தார். அவரை பார்த்ததும் தயக்கத்துடன் திரும்பி செல்ல, பொம்மி என அவரின் அழைப்பு அவள் கண்களிலிருந்து கண்ணீரை வர செய்தது. விக்ரமோடு தான் கல்யாணம் என முடிவான பின் அவரின் பேச்சு அவளை தள்ளி நிறுத்தியிருந்தது. வெகு நாட்களுக்கு பின் அவரின் பிரத்யேக அழைப்பில் தமிழ் கண்கள் கலங்க அவரை பார்க்க, வாடா என கூற அவள் இருந்த மன அழுத்தத்தில் அவரின் மடியில் சாய்ந்து கதற அதை பார்த்த சாரதா, என்னம்மா என்னாச்சு, எதுக்கு அழற? நீ தான் அவ கூட பேசவே இல்லையே, அதான் நீ கூப்பிட்டதும் புள்ள இப்படி அழுகிறா என அருகில் இருந்த சண்முகம் கூற சாரதா கண்களில் கண்ணீருடன், அழாதடா, அத்தை தெரியாம பேசிட்டேன் என அவள் தலை கோத அவள் அழுகை கேவலாக வந்தது. அவர் மடியில் படுத்துக்கொண்டே, அத்தை என்னை இங்க விட்டு போகாதீங்க, நானும் உங்க கூட ஊருக்கு வாரேன் என கூற, இது என்ன சின்ன புள்ள மாதிரி, இனி நீ சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்டா, சரியா? மாப்பிள்ளைய பார்த்தா கொஞ்சம் கோவக்காரரா தெரியறாக, நீ தான் பொறுமையா இருக்கணும். இப்படி ஊருக்கு வரேன்னு எல்லாம் சொல்லக்கூடாது என அவளை நிமிர்த்தி கண்டிப்புடன் சொல்ல தமிழ் முகம் சுருங்க அவரை பார்த்து கொண்டு இருந்தாள். சரி லேட் ஆகுது பாரு, நீ போ. நான் இன்னைக்கு உங்க கூட படுத்துக்கிறேன் என மீண்டும் அவர் மடிசாய, இது என்ன பேச்சு? ஒழுங்கா எழுந்து ரூமுக்கு போ. விடுடி, புள்ள ஆசைப்படுது என சண்முகம் முடிக்கும் முன் சாரதா பார்த்த பார்வையில் அமைதியாயினார். கிளம்பு தமிழ், நேரமாகுது பாரு, போ. தனியா போயிடுவியா இல்ல மாமாவை வர சொல்லவா? இந்த ஹோட்டலே நம்ம ஊரு பெருசு இருக்கு, எங்க போய் எங்கிட்டு திரும்புதுன்னு கூட தெரிய மாட்டேங்குது என சாரதா கூற, நானே போயிடுவேன். அவரை முறைத்து பார்த்து கொண்டே வெளியில் சென்றாள். ரூமிலிருந்து வந்தவள் மீண்டும் விக்ரமின் அறைக்கு செல்ல போக அங்கு அறையில் இருக்கும் அமைப்பு வேறு அவளை பயமுறுத்தியது. அடக்கடவுளே, நான் இப்போ என்ன செய்வேன்? அங்க போனா அவன் நம்மளை புடிச்சுக்குவானே, இப்போ என்ன பண்றது? பேசாம போய் கயல் கூட படுத்துக்குவோமா? வேணாம், அந்த ரூமெல்லாம் அப்பத்தான் இருக்கும். அவங்க கேட்குற கேள்விக்கு வேற பதில் சொல்ல முடியாது என அவள் கால்கள் போன பாதையில் சென்றாள். விக்ரம் தன் வேலைகளில் இருக்க நேரத்தை பார்த்து நிமிர்ந்தவன் கண்கள் சிசிடிவியில் பதிந்தது. அது ஒரு 7 ஸ்டார் ஹோட்டல் என்பதால் அந்த காரிடார் முழுவதும் எப்போதும் விளக்குகள் எரிந்த வண்ணம் இருக்கும். இப்போது விளக்கின் வெளிச்சத்தில் அவள் முகம் நன்றாக தெரிய, அடியே லூசு பொண்டாட்டி, ரூமுக்கு வழி தெரியாம இங்க இப்படி சுத்துறியா, உன்னை வச்சுக்கிட்டு என வேகமாக அவள் நடந்த திசை நோக்கி சென்றான். தமிழ் நடந்து வந்தவள் எதன் மீதோ மோதி நிற்க அது ஒரு நீள தடுப்பு கண்ணாடி. அதன் வழியே பார்த்தாள். பெரிய ஸ்விம்மிங் பூல் தெரிந்தது. அருகே கலர் கலரான இருக்கையும் ஒரு நீண்ட ப வடிவான மேடையும் இருக்க அவள் மனதில் இருக்கும் குழப்பத்துக்கு இந்த அமைதி தேவை என்பதாய் உணர்ந்தாள். உடனே எந்த வழியில் அங்கு செல்வது என தெரியாமல் முழிக்க அவள் நின்ற கோலத்தில் அவ்வழியே வந்த ஹோட்டல் அட்டெண்டர் அவளிடம் வர தமிழ் இரண்டடி பின்னால் சென்று கண்ணாடி தடுப்பில் தேங்கி நின்றாள். வந்தவன் அவன் இடைவரை குனிந்து மேம் என அழைத்து ஹிந்தியில் பேச, அவன் பேசுவது புரியாமல் முழித்தவள் அவனிடம் ஸ்விம்மிங் பூலை காண்பித்தாள். அவன் மீண்டும் ஒரு முறை குனிந்து அவளை கதவிடம் அழைத்து சென்று திறந்து வைத்தான். அவனுக்கு தலையாட்டி விட்டு வெளியில் வந்தவள் அதன் குளிர்காற்று முகத்தில் மோத அங்கேயே நின்றுவிட்டாள். ஹோட்டலின் பிரம்மாண்ட பிம்பம் தண்ணீரில் அந்த ஸ்விம்மிங் பூலில் தெரிய அதனை பார்த்து கொண்டே ப வடிவிலான மேடையில் அமர்ந்திருந்தனர் கயலும் பிரகாஷும். ரொம்ப அழகா இருக்குல்ல என கயல் கூற, ம் என்றான் அவளின் மீது பார்வையை பதித்து. நான் இந்த ஹோட்டலை சொன்னேன். நான் உன்னதான் சொன்னேன் என்றான் இன்னும் அவளை நெருங்கி அமர்ந்து. சற்று தள்ளி விலகியவள், நான் போறேன், அப்பதான் தேட போறாங்க. சரி போ. நான் போயிடுவேன். போ என்றான். அவள் விலக அவன் அவள் கைகளை பிடித்தான். ஏதோ அரவம் கேட்க பிரகாஷ் தன் கைகளை கையிலிடமிருந்து விடுத்து எழுந்து செல்ல, என்னாச்சு என்றாள். ஒன்னும் இல்ல, யாரோ வந்த மாதிரி இருந்துச்சு, இரு என சென்றவன் தமிழை பார்த்ததும், ஏய் இங்க என்ன பண்ற இந்த நேரத்துல என பின்னால் விக்ரம் இருக்கிறானா என தேட, சும்மா தான் காத்து வாங்கலாம்னு என தமிழ் கூற பிரகாஷ் கூரிய கண்களுடன் பார்த்தான். ஏண்டி இங்க நடந்து போற பாதையில கூட ஏசி இருக்கு, இதுல நீ காத்து வாங்க வெளியில வந்தியா என நக்கலாய் கேட்க இவன் போட்ட சத்தத்தில் கயல் வேகமாக இவன் அருகில் வந்தாள்.
அது வந்து என தமிழ் இழுக்க, ஏன் அதுக்கு அவளை திட்டுறீங்க என தமிழை அணைத்து கொள்ள கயலின் தோளில் விழுந்து அழுதவள், கயல நான் உங்க கூட ஊருக்கு வந்துடுறேன்டி, எனக்கு இங்க இருக்க பிடிக்கல என கதற பிரகாஷ்,
ஏ தமிழு என்னாச்சுடி
என அவளை கயலிடமிருந்து பிரித்து கேட்க மீண்டும் அவனின் தோள்களில் விழுந்து அழ ஆரம்பித்தாள்.
ஏ குந்தாணி, எதுக்கு அழுகிற சொல்லிட்டாளுடி.
அவள் இன்னும் அழுதபடி இருக்க,
என்னாச்சு, விக்ரம் சார் உன்னை திட்டினாரா?
இல்லை என தலையாட்ட,
அடிச்சாரா?
இல்லை என மீண்டும் தலையாட்ட பிரகாஷின் இதயம் தாறுமாறாக துடிக்க அவன் கண்ணெதிரில் மொத்த குடும்பமும் தோன்றியது.
இப்போ என்ன நடந்ததுன்னு சொல்ல போறியா இல்லையாடி? நீ தானே இவர் தான் வேணும்னு கல்யாணம் பண்ண. நான் தான் சொன்னேன்ல ஒரு கனவா நினைச்சு மறந்துட்டு வேலையை பாருன்னு. அப்போ அவ்வளோ பேசுன, இப்போ எதுக்கு இந்த அழுக
என அவனிடமிருந்து இழுத்த இழுப்பில் விழப்போனவளை மீண்டும் பிடிக்க பிரகாஷின் கை நீளும் முன் விக்ரமின் கை அவளை தாங்கிக் கொண்டது. விக்ரமை பார்த்த அதிர்ச்சியில் தமிழ் கைகள் தானாக கண்ணீரை துடைக்க அதனை பார்த்த விக்ரம் ஒரு முறை தன் கண்களை மூடி திறந்தான்.
வா
என முன்னால் செல்ல தமிழ் தயங்கி பிரகாஷையும் கயலையும் மாறி மாறி பார்த்தபடி நின்றாள். விக்ரம் முன்னால் சென்றவன் தமிழை திரும்பி பார்த்து, என அவனின் கர்ஜனை குரலில் அவனையும் கடந்து வேகமாக முன்னால் ஓடினாள்.
தமிழ்
பிரகாஷ் விக்ரமின் பின்னோடு வந்தவன், என அழைக்க விக்ரமின் நடை தேங்கி நின்றது.
விக்ரம் சார் தமிழ்
என கூற ஆரம்பிக்க விக்ரம் அவனை கை நீட்டி தடுத்தான்.
I said earlier, she is my wife and I will take care of her. Better you stay on your limit.
என தன் வேக நடையுடன் சென்றான். கயல் அவள் பின்னால் போக அவள் கைப்பற்றி தடுத்தவன்,
அவர் பார்த்துக்குவாரு, நீ வா
என அழைத்து சென்றான் பிரகாஷ். தொடரும். நீங்கள் இதுவரை கேட்டுக்கொண்டிருந்தது சுதாஹரியின் ஜில்லுனு ஒரு காதல். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.